வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. காரணம், F4 car பந்தயம் நடத்துவதற்கு பணம் இருக்கிறது, சேப்பாக்க தொகுதியை வளர்ச்சியடைய வைப்பதற்கு பணம் இல்லையா? சேப்பாக்க தொகுதியில் உங்களை தேர்வு செய்ததற்கு எங்களுக்கு கிடைத்த தண்டனை தான் தற்பொழுது ரோட்டில் சரியான சாலை வசதி இல்லாத காரணமும் குடிப்பதற்கு குடிநீர் இல்லாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. சேப்பாக்க தொகுதி மக்கள் உதயநிதி ஸ்டாலினின் கார் கண்ணாடியை உடைத்து தற்பொழுது கலவரம் செய்யும் அளவிற்கும் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அதிர்ச்சியடைந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காவல் பாதுகாப்பு துணையுடன் வேறொரு காரில் தற்பொழுது வீட்டிற்கு வந்துள்ளார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு கேள்வி கேட்கின்ற அதிகாரம் ஓட்டு போட்ட மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் வன்முறையை கையில் எடுக்கலாமா என்று கேட்டால் நிச்சயமாக கூடாது. மேலும் திமுகவிற்கு உங்களது ஆதரவுகளை 2000மும் 5000மும் பெற்றுக்கொண்டு வாக்குகளை செலுத்தினால் உதயநிதி ஸ்டாலின் போன்ற அமைச்சர்கள் இப்பேற்பட்ட வேலைகளை தான் செய்வார்கள். தனது கூட நடித்த துணை நடிகைக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் 350 கோடிக்கு மேலாக கார் பந்தயத்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் சொந்த தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. குடிப்பதற்கு கூட குடிநீர் இல்லாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. கார் பந்தயம் நடத்துவதற்கு பணம் இருக்கிறது, சேப்பாக்கத்தில் மக்களுக்கு குடிப்பதற்கு சுகாதாரமான தண்ணீர் இல்லை. மழைநீர் வடிகால் செய்வதற்காக 5000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார். அதுவும் கடந்த வெள்ளத்தின் பொழுது நாம் பார்த்திருப்போம். மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு ஆளான போதும் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேப்பாக்கம் தொகுதியில் வந்து அதற்கான நிவாரணங்களை கொடுக்காமல் ஏமாற்றிய சம்பவங்களும் தற்பொழுதுதான் வெளிவந்திருக்கிறது. 350 கோடிக்கு மேலாக கார் பந்தயம் நடத்த தெரிந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் கால நீடிப்பு செய்வது நியாயமா என்பதற்கேற்பதான் இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களது காரை மறித்து அப்பகுதி பெண்கள் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீஸ் பாதுகாப்புடன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் உள்ள அவரது வீட்டிற்கும் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் அதிக நிர்வாக பொறுப்புகளை கவனித்து வருகிறார். அவரது உத்தரவு இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதற்கேற்பதான் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆனால் அதை கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது மக்களுக்கு பயனளிக்காத வகையில், மக்களுக்கு நன்மை செய்யாத வகையில் கார் பந்தயத்தை நடத்தியுள்ளார். கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது சரி என்பதை கமெண்டில் கூறுங்கள்.